ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போறது மசல் சிட்டி ஆஃப் ஹோல் அப்படிங்கிற ஒரு இங்கிலீஷ் மூவியை தான். நாயை விட விசுவாசமான சிறந்த நண்பன் யாரும் இல்லை. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை என்னன்னா, ஒரு மனிதனுக்கும் நாய்க்கும் இடையில் நடக்கிற மிகப்பெரிய பழிவாங்குதல். வாங்க நம்ம கதையை பார்த்தே தெரிஞ்சுக்கொள்வோம் என்னதான் நடக்க போகுது அப்படிங்கிறத. ஆரம்ப சீன்லேயே நமக்கு காட்டுறது ஒரு மனுஷனை அடிச்சு ஒரு ரூமுக்கு கொண்டு வந்து போடுறாங்க. அங்க இவரு கேக்குறாரு, நீ யாரு அப்படின்னு சொல்லி ஒரு ஆளுகிட்ட. அவர் சொல்றாரு, நான் தான் உன் கடவுள், நீ வேண்டதை நான் கொடுப்பேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் இவரு கடவுளை கும்பிடும் போதே ரெண்டு நாயை விட்டு கடிக்க விட்டுறாங்க. அப்படியே நம்ம பார்க்கும்போது நிறைய மனிதர்களை நாய் கூட்டுகள்ல போட்டு அடைச்சு வச்சிருக்காங்க. அப்படியே ஒரு ரூம் நிறைய மண்டை ஓடுகளை வச்சு சாமி கும்பிடுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு தெரிய வருது அவன் ஒரு சைக்கோன்னு. அடுத்ததா நமக்கு காட்டுறது நம்ம படத்தோட ஹீரோவை தான். அவர் வந்து போலீஸ்ல வேலை செஞ்சிருப்பாரு. இப்ப அங்க இருந்து விலகி நாய்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அப்படியே நாய்களுக்கு சாப்பாடு வைக்கிறதுக்காக வெளியில போயிருப்பாரு. அந்த சமயத்துல அவர்கிட்ட போனுக்கு ஒரு மெசேஜ் வருது. வீட்டுல வேலை செய்யற சிசிடிவி கேமராவுல ஒரு கேமரா வேலை செய்யல. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ போயிட்டு பார்க்கும்போது அதை யாரோ வயரெல்லாம் வெட்டி போட்டிருக்காங்க. அடுத்ததா அவரு ட்ரைனிங் பண்ற ஒரு நாய் விளையாட கூப்பிட்டுக்கிட்டு இருக்கு நம்ம ஹீரோவை. அவரு இப்ப விளையாட முடியாது, பிறகு விளையாடலாம் அப்படின்னு நாய்கிட்ட சொல்றாரு. அப்படியே சரின்ட்டு அந்த நாய் கூட விளையாண்டுக்கிட்டு இருக்காரு. திரும்ப வந்து அந்த கேமராவை ஃபிட் பண்றாரு. அவர்கிட்ட ஒய்ஃபோட வெளியில போறாரு சாப்பாடு எடுத்துட்டு வர்றதுக்காக. ஒய்ஃபும் அவரும் பேச்சு கொடுக்கும்போது ஒய்ஃப் சொல்றாங்க, நீங்க போலீஸ்ல இருந்து விலகி ரொம்ப சந்தோஷமாவா நாயை ட்ரைனிங் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி. நேத்து நைட்டு நீங்க தூங்கும்போது கட்டல்ல பிறண்டு பிறண்டு படுத்தீங்க, அதனாலதான் கேக்குறேன் அப்படின்னு சொல்லி. ஆமா நான் அதை ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. பேசிக்கிட்டு இருக்கும் போதே ஹீரோட்டு போனுக்கு மெசேஜ் ஒண்ணு வருது. வீடு நெருப்பு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி. சீக்கிரமா வீட்டுக்கு வந்து பாக்குறாங்க. அவன்ல ஏதோ கருகி போயிட்டு வீடு ஃபுல்லாவே புகையா இருக்கு. அப்ப ஹீரோ கேக்குறாரு ஒய்ஃப் கிட்ட, என்ன அவனை ஆஃப் பண்ணலையா அப்படின்னு சொல்லி. அவங்க சொல்றாங்க, நான் அவன்ல எதுவுமே போடலையே அப்படின்னு சொல்லி. அந்த சமயத்துல ஒய்ஃப ஒரு மனிதன் தாக்கும் போதே நாய் ஒண்ணு பாஞ்சி கடிக்க போகுது. அவரு நாய கத்திய வச்சு குத்திடுறாரு. அதுக்கப்புறம் ஹீரோவுக்கும் அந்த நபருக்கும் செம்ம ஃபைட் ஒண்ணு போகுது. அப்படியே அங்க இருந்து ஒய்ஃப் போயிட்டு போலீஸ்க்கு கால் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது அந்த நபர் வந்து ஹீரோவை செம்மையா அடிச்சு தாக்கிடுறாரு. அந்த சமயத்துல வெளியே தான் நாய் இருக்கு. நாய் கதவை உடைச்சிட்டு வந்து அப்படியே அவங்கள கடிச்சு சாப்பிட்டுருது. அப்படியே அந்த இடத்துக்கு போலீஸ்ல வந்த பிற்பாடு ஏற்கனவே வைஃபும் புள்ளையும் வெளியில வந்திருக்காங்க. ஹீரோ வெளியில வந்து சொல்றாரு, நாய்க்கு ரொம்பவும் காயம்பட்டிருக்கு, சிகிச்சை பண்ணணும் சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே அப்படியே வீடு வெடிச்சு செதறிடுது. அந்த குண்டு வெடிச்சதுல அதுல ஒரு நாய் செத்து போயிருது. அது போலீஸ் நாயினால அதுக்கு அஞ்சலி செலுத்தின பிற்பாடு நம்ம ஹீரோ அதோட அஸ்தியை எடுத்துட்டு அப்படியே போய்கிட்டு இருக்கும் போதே போயிட்டு ஒரு இடத்துல நிப்பாட்டி அப்படியே கடல்ல கரைக்கிறதுக்கு அப்படியே காத்தோட காத்தா அந்த அஸ்தியை வீசுறாரு. இந்த விஷயம்னால நம்ம ஹீரோ ரொம்பவும் மன உளைச்சல்ல இருக்காரு. அந்த சமயத்துல அவரு இன்சூரன்ஸுக்கு கால் பண்ணி ஏதாச்சும் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. எதுவுமே பண்ண முடியாது சொல்றாங்க. அவரும் ரொம்ப பெரிய கடன் தொல்லையில இருக்கிறாரு. அந்த சமயத்துல அப்படியே நாய்க்கும் ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துக்கு போலீஸ் ஆபீசர் வராரு. அதுக்கப்புறம் பேச்சு கொடுக்குறாரு. அப்ப கேக்குறாரு, இந்த நாய் என்னத்துக்கு அப்படின்னு சொல்லி போலீஸ் ஆபீசர். அப்ப நம்ம ஹீரோ சொல்றாரு, போதை மருந்தெல்லாம் எங்க இருந்தாலும் காட்டி கொடுக்கும் அப்படின்னு சொல்லி, அதை என்னால பார்க்க முடியுமா அப்படின்னு அந்த போலீஸ் ஆபீசர் கேக்குறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ அந்த நாய்கிட்ட சொல்ற மாதிரி எல்லாம் நாய் செய்யுது. அதுக்கப்புறம் இந்த நாய் கடிக்க சொல்லி சொன்னதும் அந்த நாய் கடிக்காம பேசாம உட்கார்ந்து இருக்குது. போலீஸ் ஆபீசர் சொல்றாரு, எவ்வளவு கெட்டவங்களா இருந்தாலும் கொலை பண்ணா கொலை தானே அப்படின்னு. கடந்த காலம் ஒரு விஷயத்தை பத்தி தான் இந்த போலீஸ் ஆபீசர் நம்ம ஹீரோவுக்கு நினைவு காட்ட பாக்குறாரு. அந்த சமயத்துல ஹீரோ அதெல்லாம் கேக்குற மாதிரி இல்ல, அதை விட்டு விலகி நம்ம நாயையும் கூட்டிக்கிட்டு வாகனத்தை எடுத்துக்கிட்டு ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்காரு. அந்த சமயத்துல ஹீரோக்கு நடக்கிற விஷயம் எல்லாம் பத்தி நாயோட கழிச்சுக்கிட்டு போறாரு. போயிட்டு ஒரு கார் பார்க்குள்ளுக்கு தான் போறாரு. அந்த இடத்துல ஒரு பொண்ணு தான் பார்க்க வந்திருக்காங்க. அவங்களும் ஒரு போலீஸ் ஆபீசர் தான். அவங்க நம்ம ஹீரோவை பார்த்ததுமே ரொம்பவும் பயந்துடுறாங்க. நம்ம ஹீரோ கேக்குறாங்க, என்ன காரணம் என்ன பார்த்து பயப்படுறீங்க அப்படின்னு சொல்லி. நம்ம ரெண்டு பேருமே ஒரே ஆளை தான் எதிரியா ஆக்கிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி, எனக்கும் உதவி செய்ய முடியும் உங்களால அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அந்த பொண்ணு.
அந்த இடத்துல அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவுக்கும் அந்த போலீஸ் ஆஃபீஸருக்கும் செம்ம ஃபைட் ஒன்று போகுது. நம்ம ஹீரோ அந்த போலீஸ் ஆஃபீஸருக்கு செம்மையாக வெளுத்து கட்டிடுறாரு.
அந்த பொண்ணு சொல்றாங்க, அந்த நபர்கிட்ட பேர் வந்து ரியாஸ் அப்படின்னு சொல்லி. கழிச்சுக்கிட்டு இருக்கும் போதே ஒரு நபர் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. சீக்கிரமா ஹீரோ அந்த பொண்ணோட்டு கார்ல போயிட்டு ஒளிஞ்சிக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் கேக்குறாரு இந்த பொண்ணு கிட்ட, உங்க அம்மாவுக்கு எப்படி அப்படின்னு சொல்லி. இன்னும் நல்லா இல்ல, இன்னும் கொஞ்சம் சுகம் இல்லாம தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி. அப்ப அவரு கவர் ஒண்ணு கொடுத்து சொல்றாரு, நாங்க எல்லாம் கொஞ்சம் காசு சேர்த்தோம், இதை அம்மா விட்டு மருந்து செலவுக்கு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி. ரியாஸ் வந்து ஒரு ஜெனரஸ்ட் ஒருத்தர். அதே மாதிரி அவர் போலீஸ்ல வேலை செய்யக்குள்ள நல்ல ஒரு பாக்ஸரா கூட இருந்தாரு. அவரு எந்த கடத்தல்காரரோடையும் சம்மந்தம் இருக்கிறதா தெரிய எந்த ரிப்போர்ட்டுமே இல்லை. அதே மாதிரி அவர்கிட்ட ஃபேமிலியோட அவரு காணாம போயிட்டதா சொல்லி ஒரு தகவல் இருக்குது. ஹீரோ கேக்குறாங்க அந்த லேடி கிட்ட, நாளைக்கு எங்க சந்திக்கிறது அப்படின்னு சொல்லி. அந்த லேடி சொல்றாங்க, நாளைக்கு சந்திக்கிற இடத்த மெசேஜ் அனுப்பி விடுறேன், அப்ப நீங்க காரை தூரமா பார்க் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு. அப்படியே நைட் ஆயிடுது. ஹீரோ வீட்டுக்கு போயிட்டு ஒய்ஃபோட கழிச்சுக்கிட்டு இருக்காரு. ஒய்ஃப் சொல்றாங்க, நான் உங்களுக்கு உதவியா இருக்கேன், நர்சிங் வேலைக்கு திரும்பவும் போறேன் அப்படின்னு சொல்லி. ஹீரோ சொல்றாரு, வேணாம் அப்படின்னு சொல்லி. ஒய்ஃப் சொல்றாங்க, பார்ட் டைமா சரி போறேன் அப்படின்னு சொல்லி. அப்ப ஹீரோ சொல்றாரு, நான் உனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுத்தேன் தானே, அது மாதிரி நான் பாத்துக்கிறேன், நீ ஒன்னும் தேவையில்ல அப்படின்னு சொல்லி. ஒய்ஃப் சொல்றாங்க, நான் உங்க கஷ்டத்துலயும் நஷ்டத்துலயும் உங்க கூட இருப்பேன்னு சொல்லி உங்களுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்தேன் தானே அப்படின்னு சொல்லி. இப்ப ஹீரோ சொல்றாரு, இது நமக்கு கஷ்ட காலம், அதை நான் பாத்துக்கிறேன், நீங்க கவலைப்படாம இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போறாரு. வெளியில ஒரு போலீஸ் ஆபீசர் வந்திருக்காரு. அவர் வேற யாரும் இல்ல, நம்ம ஹீரோட்டு ஃப்ரெண்டு தான். அவர் சொல்றாரு,
நான் இதை பாத்துக்கிறேன் மச்சான் அப்படின்னு சொல்லி, அப்ப உன் ஒய்ஃபையும் பாதுகாப்புக்காக நான் இங்க இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த லேடி போலீஸ் ஆபீசர் நம்ம ஹீரோவுக்கு மெசேஜ் ஒன்று போட்டிருப்பாங்க சந்திக்க வேண்டிய இடத்தை பத்தி. அடுத்த நாள் காலையிலே நம்ம ஹீரோ கிளம்பி போறாரு அந்த இடத்துக்கு. ஹீரோ இங்க வந்ததுக்கு பிற்பாடு தான் தெரியும் ஹீரோவுக்கு வீசின வலை ஒண்ணுன்னு சொல்லி ஹீரோவை பிடிக்க அப்படின்னு. அப்ப அந்த லேடி போலீஸ் ஆபீசர் சொல்றாங்க, எனக்கு ஒன்னும் செய்ய வழி இல்ல, என் குடும்பத்தையே இவங்க புடிச்சு வச்சிருக்கனாலதான் இப்படி செய்ய வேண்டியதாயிடுச்சு அப்படின்னு. அப்ப ஹீரோ சொல்றாரு, பரவாயில்ல அதுக்கு என்ன, நான் இன்னும் உயிரோட தானே இருக்கேன் அப்படின்னு சொல்லி. ஏற்கனவே ஒரு ஆளை கொன்னு செத்து போயிருப்பாங்க இல்லையா நாயெல்லாம் கடிச்சு, அந்த மாதிரி அவங்களோட ஃபேமிலியே கடிக்கப்பட்டு அவங்கள கொன்னு ரோட்ல குமிச்சு வச்சிருப்பாங்க அப்படின்னு, அவங்க ரொம்பவும் கொடூரமானவங்க அப்படின்னு சொல்லி அந்த லேடி போலீஸ் ஆபீசர் சொல்றாங்க. ரேஷ்ங்கிறது பெரிய ஒரு குற்றவாளி, அவங்கள பத்தி உங்களுக்கு தெரியாது, அவங்க கிட்ட இருந்து உங்களால தப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லி இந்த லேடி போலீஸ் ஆபீசர் நம்ம ஹீரோ கிட்ட சொல்றாங்க. இப்படியே பேசிக்கிட்டு இருக்கும்போது ரேஷ் சுட்டு அடியாக்கள்லாம் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. அப்ப இந்த லேடி போலீஸ் ஆபீசர் சாரி அப்படின்னு ஹீரோ கிட்ட சொல்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க நம்ம ஹீரோ கிட்ட ஒரு கன்னை கொடுத்து மிரட்டுறாங்க ஷூட் பண்ணிக்க சொல்லி. இதுல ஒரு குண்டு தான் இருக்கு, 6 குண்டு போடலாம். அதுல முதலாவது ஷூட் பண்ணக்குள்ள உனக்கு ஒண்ணும் ஆகலைன்னா உன் புள்ள தப்பிச்சிரும், ரெண்டாவது ஷூட் பண்ணக்குள்ள உன் பொண்டாட்டி தப்பிச்சிரும், மூணாவது ஷூட் பண்ணக்குள்ள உன் ஃப்ரெண்டு தப்பிச்சிருவான், நாலாவது ஷூட் பண்ணக்குள்ள போலீஸ் ஆபீசர் தப்பிச்சிருவாரு அப்படின்னு சொல்லி ஹீரோ கிட்ட அவன் பேரம் பேசிக்கிட்டு இருக்கான். அந்த சமயத்துல அந்த ஹோட்டல் கதவை தட்டுறாங்க. அப்ப அவன் அங்கிட்டு திரும்பி அந்த கதவை சாத்த சொல்லி ரொம்ப சத்தமா சொல்றான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ அந்த கன்னை எடுத்த வாக்குல அவனை ஷூட் பண்ணி முடிச்சிடுறாரு. அந்த டைம்ல பெரிய ஃபைட்டே நடக்குது. அந்த டைம்ல நாய் செம்மையா ஃபைட் பண்ணுது. இதுலதான் மனுஷனை விட நாய் ரொம்ப நன்றி உள்ளதுன்னு நமக்கு தெரிய வருது. அடுத்ததா ஹீரோ வெளியில வந்து போலீஸ் ஆபீசர் கால் பண்றாங்க. ஒய்ஃபும் புள்ளையும் சேஃபா இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி. அப்ப அவரும் சொல்றாரு சேஃபா இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ கால்ல காட்டுறாரு. அதுக்கப்புறம் ஹீரோவும் நாயும் அங்கிருந்து ஒரு வாகனத்தை எடுத்து தப்பிச்சு போயிடுறாங்க. ஹீரோ போய்கிட்டு இருக்கும் போதே ஹீரோவுக்கு ஒரு கால் வருது. நீ யாரு அப்படின்னு கேக்குறாரு. நான் தான் ரேஷ், நீ எடுத்துட்டு போற வாகனம் ஏ விட்டு தான், உன் கதை இதோட முடிஞ்சு அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த சமயத்துல நாய் ஒரு குண்டை காட்டுது. அங்க இருந்து அவங்க ரெண்டு பேரும் தப்பிச்சதுமே அந்த வாகனம் வெடிச்சு செதறி போயிருது. இந்த இடத்துக்கு போலீஸ் ஆபீசர் ஒருத்தர் வராரு. நம்ம ஹீரோவை அரெஸ்ட் பண்ண பாக்குறாரு. அந்த சமயத்துல நாய் பாஞ்சு கடிக்க போகுது. நம்ம ஹீரோ வேணாம் அப்படின்னு சொல்லி நாயை தடுக்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அந்த போலீஸ் ஆபீசர்கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் பத்தி நம்ம ஹீரோ சொல்றாரு. ஆனாலும் அவரும் நம்புற மாதிரி இல்ல. அதுக்கப்புறம் அந்த விஷயங்கள்லாம் தேடி பார்க்கும்போது அது உண்மை அப்படிங்கிற மாதிரி அவருக்கும் தெரிய வருது. ஆனாலும் அவரு பெருசா காட்டிக்கிறல. அதுக்கப்புறம் ஹீரோ நாய் எங்க அப்படின்னு கேக்குறாரு. நாயை கொண்டு போக போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஹீரோ கிட்ட அந்த போலீஸ் ஆபீசர் சொல்றாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ கேக்குறாரு, என்னைய கைது பண்ணி வச்சுக்கையா பாக்குற அப்படின்னு சொல்லி போலீஸ் ஆபீசர் கிட்ட. ஆமா, நீ ஒரு காரை வெடிக்க வச்ச இல்லையா, அதனால உன்னை கைது பண்ணதான் வேணும், வேற எதுக்காகவும் இல்ல அப்படின்னு சொல்றாங்க. அந்த சமயத்துல நம்ம ஹீரோவுக்கு நாய் கொண்டு போற சத்தம் கேக்குது. நம்ம நாயை காப்பாத்துறதுக்காக ஹீரோ அங்கிருந்து போக பாக்குறாரு. போலீஸ் ஆபீசர் அவரை அடிச்சு போட்டுறாரு. நாயையும் கொண்டுகிட்டு போயிடுறாங்க. அடுத்ததா நமக்கு காட்டுறது நம்ம ஹீரோ ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறது தான். அந்த டைம்ல நம்ம ஹீரோவுக்கு சுயநலவுக்கு வராரு. அப்ப எத்தனை நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லி அந்த நர்ஸ் ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அவங்க கிட்ட கேக்குறாரு. 2 மணி நேரமா தான் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி நர்ஸ் சொல்றாங்க. அப்ப நம்ம ஹீரோ தண்ணி வேணும் எனக்கு குடிக்க அப்படிங்கிறாங்க.
இருங்க எடுத்துட்டு வரேன்னு சொல்லி நர்ஸ் வெளியில போறாங்க. அந்த நர்ஸ் போனதும் நம்ம ஹீரோ அவர்கிட்ட உடுப்பெடுத்து ஒரு கோயின் எடுத்து கைவிலங்க கழட்ட பாக்குறாரு. நர்ஸும் போயிட்டு தண்ணி எடுத்துட்டு வர போகும்போது அந்த போலீஸ் ஆபீசர் கேக்குறாரு, இப்ப அவனுக்கு எப்படி இருக்குன்னு. இப்ப பரவாயில்ல, கொஞ்சம் மயக்க நிலையில இருந்தாரு, தலை அடிபட்டனால அப்படின்னு சொல்லி. அப்ப எப்ப கூட்டிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி போலீஸ் ஆபீசர் கேக்குறாரு. டாக்டர் வந்து பார்த்ததும் கூட்டிட்டு போகலாம், எந்த பிரச்சனையும் இல்லை, எதுக்காக அவரை கைது பண்ணிருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. அவர் ஒரு தீவிரவாதி, அதான் கைது பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நர்ஸ் கொஞ்சம் பயந்துடுறாங்க. அடுத்ததா அப்படியே நர்ஸும் இந்த போலீஸ் ஆஃபீஸரும் நம்ம ஹீரோ இருக்க ரூமுக்கு போறாங்க. நர்ஸ் தண்ணியை கொண்டு வச்சுட்டு நிற்கும் போது அந்த போலீஸ் ஆஃபீஸர் சொல்றாரு, ஹீரோட எனக்கு தனியா பேசணும் அப்படின்னு. அப்ப நர்ஸ் கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோ கிட்ட இந்த போலீஸ் ஆஃபீஸர் சொல்றாரு, இந்த தண்ணி கிட்ட கலந்துருக்க விஷத்தை குடிக்கணும் நீனு, அப்பதான் உன் பொண்டாட்டி புள்ளைய காப்பாத்தலாம், அப்படி நீ குடிக்கலன்னு சொன்னா உன் பொண்டாட்டி புள்ளைய உயிரோட வச்சு எரிக்கிறத அப்படின்னு சொல்றாரு. நம்ம ஹீரோ இங்க இருந்து தப்பிச்ச போது நர்ஸ் கிட்ட மாட்டிடுறாங்க. நர்ஸ் சத்தம் போட போகும்போது நர்ஸ் வாய் மூடி சொல்றாரு, நான் ரொம்ப பெரிய கஷ்டத்துல விழுந்திருக்கேன், என்ன கொலை பண்ண பாக்குறாங்க, நான் இங்க இருந்து தப்பிச்சு போகலன்னா என் ஒய்ஃபும் பிள்ளையையும் கொன்றுவாங்க, ஏன்னா அவங்கள காப்பாத்துறதுக்கு நான் இங்க இருந்து தப்பிச்சு போய் ஆகணும், நீங்க கொண்டு வந்து கொடுத்த தண்ணீரை கூட விஷம் கலந்துருக்கு, என்னை கொல்றதுக்கு தான் இதெல்லாம் பண்றாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ அந்த நர்ஸ் கிட்ட சொல்றாங்க. நர்ஸ் அந்த இடத்துக்கு வராங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னு கேக்குறாங்க. அவன் எனக்கு ஒன்றும் பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் நர்ஸ் கிட்ட அந்த போலீஸ் ஆஃபீஸர் கேக்குறாங்க, அவன் எங்கன்னு. அவன் தப்பிச்சு போயிட்டான், என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி நர்ஸ் பயந்து போயிட்டு ரொம்ப அழுதுறாங்க. இதெல்லாம் டாக்டர் கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நர்ஸை அந்த கட்டல்ல உட்கார வச்சு அந்த விஷம் கலந்த தண்ணி கொடுத்ததுமே நர்ஸ் அப்படியே மயங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் இவருக்கு ரேஷ் கிட்ட இருந்து கோல் ஒன்று வருது. இந்த கோலை பேசிக்கிட்டு இருக்கும் போதே நர்ஸ்க்கு திரும்பவும் சுயநலம் வருது. அப்ப இவரு தலவாணியை வச்சு அமுக்கி கொலை பண்ணிடுறாரு. அடுத்ததா இந்த போலீஸ் ஆபீசர் அவர் வீட்டுக்கு கோல் அடிக்கிறாரு. வைப்பு கிட்ட சொல்றாரு, இந்த இடத்துல காசெல்லாம் இருக்கு, அதை எடுத்துக்கிட்டு அங்க இருந்து தப்பிச்சு போயிருங்க அப்படின்னு சொல்லி. அந்த சமயத்திலே ரேஷ் கிட்ட இருந்து இந்த போலீஸ் ஆபீசருக்கு ஒரு கோல் வருது. நீ ஹீரோவை கொலை பண்ணலன்னு சொன்னா உன் குடும்பத்தையும் உன் பொண்டாட்டியையும் உன் பிள்ளையும் நான் கொலை பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்றாரு. அடுத்ததா நம்ம ஹீரோவை தான் காட்டுறாங்க. ஹீரோ தப்பிச்சு போக 4-5 வழி பாக்குறாரு. ஏழாம அண்டர் கிரவுண்டுக்கு போயிடுறாரு. அங்க டிவில நியூஸ் போய்கிட்டு இருக்கு. நியூஸ்ல சொல்றாங்க நம்ம ஹீரோ தீவிரவாதின்னு சொல்லி. அந்த சமயத்துல அங்க உள்ள ட்ரெஸ் ஒண்ணு மாட்டிக்கிட்டு ஹீரோ பாஞ்சு போகுது. அங்க ஒரு நபர் வந்துடுறாரு. அவரும் டிவில போற நியூஸை பார்த்துட்டு நீ தான் அந்த தீவிரவாதியா அப்படின்னு சொல்லி பயந்து போயிட்டு அவரும் சத்தம் போட்டுக்கிட்டு ஓடி போறாரு. அப்படியே நம்ம ஹீரோ வெளியில வந்துடுறாரு. வெளியில வந்ததுமே அந்த போலீஸ் ஆபீசர்கிட்ட மாட்டிடுறாரு. நம்ம ஹீரோ கண்ணுல கன் ஒன்று இருக்கும். அவரு அந்த போலீஸ் ஆபீசரை ஷூட் பண்ணிட்டு அங்க இருந்து கார் ஒன்று எடுத்துட்டு தப்பிச்சு கிளம்பி போயிடுறாரு. அந்த சீனை கட் பண்ணா அடுத்ததா காட்டுறது நாயை தான். நாயை கொல்றதுக்காக ஒரு மனுஷனை அனுப்பி வச்சிருக்காரு இந்த போலீஸ் ஆபீசர். நாயை கொல்ல ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கும் போது நாய் அங்க இருந்து தப்பிச்சு வந்துருது நம்ம ஹீரோவை தேடி. அடுத்ததான் நம்ம ஹீரோவை தான் காட்டுறாங்க. நம்ம ஹீரோ போய்கிட்டு இருக்கும் போதே கார்ல பெட்ரோல் தீர்ந்து போயிருது. அப்ப நம்ம ஹீரோ என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு பெட்ரோல் செட்ல விட்டுறாரு. அங்க போய் பார்த்தா நம்ம ஹீரோ கிட்ட காசு இல்ல. அதனால காரை நிப்பாட்டிட்டு நம்ம ஹீரோ உள்ள போயிட்டு அந்த பையன் கிட்ட துப்பாக்கியை காட்டு, எனக்கு ஒரு எமர்ஜென்சி, அதனால எனக்கு பெட்ரோல் போடு, என்கிட்ட இப்போதைக்கு காசு இல்லை அப்படிங்கிறாரு. அப்படியே சொல்லிக்கிட்டு இருக்கும் போல போலீஸ் வந்துடுறாங்க. அன்னைக்கு அந்த லேடி போலீஸை இந்த இடத்துக்கு கூட்டிக்கிட்டு தான் வந்திருப்பாரு. அந்த சமயத்துல இந்த பையன் போலீஸை கண்டதும் அங்க இருந்து பாஞ்சு வெளியில ஓடுவான். அந்த டைம்ல அந்த பையனை சுட்டு கொன்னுடுறாங்க அந்த போலீஸ் ஆபீசர். இங்க நடக்கிற அவ்வளதையும் அந்த ரியாஸ் பாத்துக்கிட்டு தான் இருக்காரு சிசிடிவி மூலியமா. அப்ப ரியாஸ் சொல்றாரு அந்த போலீஸ் ஆபீசர் கிட்ட, நீ உன் பொண்டாட்டியும் புள்ளையும் காப்பாத்தணும்னா அந்த கார்ல பெட்ரோல் can ஒன்று இருக்கு, அதை வச்சு நெருப்பு வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி, அதே மாதிரி அந்த லேடி போலீஸ் ஆபீசர் காலுக்கு ஷூட் பண்ணணும் அப்படிங்கிறாரு. அந்த சமயத்துல அப்படியே அவரு பெட்ரோலை ஊத்தி பத்த வச்சுக்க போகும்போதே நாய் வந்து அவரை காப்பாத்திருது. அப்பையும் விடாம அவரு நாயை தள்ளி விட்டுட்டு அவரு நெருப்பு வச்சுக்கிறாரு. அடுத்ததான் நம்ம ஹீரோ அந்த லேடி போலீஸ் ஆபீசரை எடுத்துக்கிட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல ஆம்புலன்ஸை பாக்குறாரு நம்ம ஹீரோ. அந்த ஆம்புலன்ஸ்காரவங்ககிட்ட துப்பாக்கியை காட்டி மிரட்டி இந்த லேடி போலீஸ் ஆபீசரையும் நாயையும் கூட்டிக்கிட்டு போறாரு. அடுத்ததா இப்படியே போய்கிட்டு இருக்கும்போது நியூஸ்ல சொல்றாங்க அந்த லேடி போலீஸ் ஆபீசரை நம்ம ஹீரோ கொலை பண்ணிட்டதா சொல்லி. அப்ப ஹீரோ என்ன செய்யறாருன்னா ஆம்புலன்ஸ் டிரைவர் கிட்ட போனை வாங்கி வீட்டுக்கு கால் பண்ணி வைஃப் கிட்ட கேக்குறாரு, புள்ள நல்லா இருக்கா, நீ என்ன பண்ற அப்படின்னு சொல்லி. அவர் சொல்றாங்க, அம்மா வீட்டுல புள்ள இருக்கு, நான் இங்க இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி. அப்ப அவர் சொல்றாரு, வெளியில இருக்க போலீஸ் ஆபீசர் கிட்ட போ அப்படின்னு சொல்லி. வைஃபும் வெளியே வரும்போது அந்த போலீஸ் ஆபீசரை கொலை பண்ணி கழுத்தை மட்டும் துண்டா தொங்க விட்டுருக்காங்க கதவுக்கு முன்னாடி. அடுத்ததா நம்ம ஹீரோ டு வைஃப் வந்து ரொம்பவும் பயந்துடுறாங்க. அப்ப ஹீரோ கிட்ட என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டதும் ஹீரோ சொல்றாங்க, நான் இப்போ வந்துகிட்டு இருக்கேன், நீ ரோட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் அவங்க ரோட்டுக்கு வரும்போதே ரியாஸ் விட்டு ஆக்கள் நம்ம ஹீரோ வர்ற ஆம்புலன்ஸை ஆக்சிடென்ட் பண்ணி அதுல இருந்த லேடி போலீஸ் ஆபீசரும் ஆம்புலன்ஸ்ல 2 பேரும் இருந்தாங்க. அவங்க 2 பேர்த்தையும் கொலை பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ நாய் கிட்ட சொல்றாரு அட்டாக் பண்ண சொல்லி. நாய் கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த 2 நபர் பேரையும் கொலை பண்ணிடுறாங்க. நம்ம ஹீரோவும் ஹீரோ டு ஒய்ஃபும் நாயும் அங்க இருந்து தப்பிச்சு போய்கிட்டு இருக்கும் போதே ரியாஸ் அந்த இடத்துக்கு வந்து ஷூட் பண்றான். அதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக இவங்க 3 பேருமே ஒரு வீட்டுக்குள்ள நுழைஞ்சிடுறாங்க. அந்த வீட்டுக்குள்ள இருக்கிறது வயசான ஜோடி 2 பேரு தான். அந்த வயசானவரு வெளியே பாத்துக்கிட்டு இருக்குமே போதே ரியாஸ் அவரை ஷூட் பண்ணிடுறாரு. அந்த இடத்துலயே அவங்க செத்து போயிடுறாங்க. அவங்கள கட்டி பிடிச்சி அந்த பாட்டி அழுந்துகிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல ரியாஸ் உள்ள வந்து அந்த பாட்டியையும் கொன்னு போட்டுறாரு. அதுக்கப்புறம் உள்ள போகும்போதே நாய் பாஞ்சு ரியாஸ் கையை கடிச்சிருது. ரியாஸ் கையில உள்ள துப்பாக்கி கீழே விழுந்துருது. அதுக்கப்புறம் அந்த துப்பாக்கியை எடுத்து நம்ம ஹீரோ ரியாஸை ஷூட் பண்றாரு. அப்படியே ரியாஸ் அந்த இடத்துல செத்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ போயிட்டு போலீஸ்ல ஆஜராகி ஜெயிலுக்கு போயிடுறாரு. அந்த சமயத்துல நம்ம ஹீரோ டு வைஃப் ஜெயிலுக்கு வராங்க நம்ம ஹீரோவை பாக்குறதுக்கு. அப்ப ஹீரோ கிட்ட பேசும்போது ஹீரோ சொல்றாரு, நான் வர காட்டியும் பாத்துக்கிட்டு இருக்க வேணாம், நீங்க உங்க விருப்பப்படி நீங்க நடந்து கொள்ளலாம், எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்காக காத்திருக்க வேணாம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அவங்க சொல்றாங்க, நான் உங்களுக்காகத்தான் காத்திருப்பேன், நீங்க வர காட்டியும் பாத்துக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லி. இப்படிதான் இந்த சூப்பரான படம் முடிஞ்சது. இந்த படத்துல முடிவுல நமக்கு என்ன சொல்ல வருதுன்னா, நம்ம நேசிக்கிறவங்களுக்கு ஒரு ஆபத்து வந்தா மனிதன் எந்த எல்லைக்கு வேணும்னாலும் போவான். அதுக்கும் ஒரு படி தாண்டி நம்ம ஒருவேளை சாப்பாடு போட்டோங்கிறதுக்காக நமக்காக உயிரையே கொடுக்கறது ஒரு ஜீவன் தான் நாய்ங்கிறது. இவங்க 2 பேர்த்த விட்டும் இந்த கதை எப்படி இருந்தது அப்படிங்கிறத நீங்க பார்த்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த படம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல திரைப்படத்துடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களின் விடைபெறும் நிக்கி.